இது போன்ற மனிதர்களும் இருக்கின்றார்கள் என சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது பஸ் சிசிடிவி கேமராவில் பதிவான இந்த காணொளி. பயணிகளை ஏற்றிக்கொண்டு பஸ் டிரைவர் சென்று கொண்டிருக்கின்றார். பஸ் முழுவதும் பயணிகள் நிரம்பி இருக்கின்றனர். பஸ் டிரைவர் பஸ்ஸை குறிப்பிட்ட பேருந்து நிலையத்திற்கு ஓட்டிச் சென்று கொண்டிருக்கின்றார். திடீரென அவருக்கு எதிரே சென்ற கார் ஒன்று விபத்துக்குள்ளாகி தலை குப்புற கவிழ்வதை காண்கின்றார். பேருந்து நிறைய பயணிகள் இருந்த போதும் நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம், லேட்டாச்சுன்னா நம்மளதான் திட்டுவாங்க என இதை பார்த்துவிட்டு ஓரமாக விலகிச் செல்லாமல் பயணிகளுடன் பேருந்தை அந்த இடத்திலேயே நிறுத்திவிட்டு பேருந்தை விட்டு இறங்கி தலைகீழாக கவிழ்ந்து நிற்கும் வாகனத்தில் சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த குழந்தைகளை காப்பாற்ற ஓடுகின்றார். பஸ் டிரைவரின் செயலால் தூண்டப்பட்ட பஸ்ஸில் இருந்த பயணிகளும் அவரை பார்த்து அவரது முயற்சிக்கு உதவி செய்ய அவருக்கு பின்னால் வருகின்றனர். வாகனத்தில் சிக்கி தவித்த குழந்தைகள் உட்பட அனைவரையும் பத்திரமாக மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து குழந்தைகள் உட்பட அதில் இருந்த குடும்பத்தை காப்பாற்றினார் அந்த மனிதநேயமிக்க டிரைவர். ஒருவேளை அவர் பஸ்ஸை நிறுத்தாமல் சென்றிருந்தால் தலைகீழாக கவிழ்ந்த வாகனத்தில் இருந்த அந்த பிஞ்சு குழந்தைகள் நிலைமை என்னவாகி இருக்கும்? எதை பற்றியும் கவலைப்படாமல் தக்க நேரத்தில் துரிதமாக செயல்பட்டு பிஞ்சு குழந்தைகள் உட்பட அனைவரின் உயிரையும் காப்பாற்றிய டிரைவரின் மனிதநேயமிக்க செயல் லட்சக்கணக்கானோரின் பாராட்டை பெற்று வருகின்றது. இவை அனைத்தும் பஸ்ஸின் சிசிடிவி மற்றும் டேஷ் கேமில் பதிவாகியுள்ளது.